இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பிஸ்லரி கேனில் நான் ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன், அது நிறைய மொட்டு எடுத்திருக்கு, அதுக்கு நான் வீட்டு உரம் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் காமிச்சிருந்தேன். இந்த வீடியோக்கு முன்னுக்கு நான் அந்த கமெண்ட்டை நான் போட்டிருப்பேன் பாருங்களேன். அந்த கமெண்ட்டில் அவங்க கேட்டிருந்தாங்க, அந்த பிஸ்லரி கேனை எனக்கு காமிங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கான அந்த வீடியோ தான் இதுங்க. பாருங்களேன், அந்த பூவெல்லாம் இப்போ விரிய தொடங்கிருச்சு. ஒரு டைம் இந்த பூக்கு வேண்டி எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பேன் தெரியுங்களா? எங்கேயாவது இருந்து ஒரு கட்டிங் கிடைக்காதான்னு ஏங்கின நாட்கள் உண்டு. ஆனால் நான் இது ஆன்லைன்லேருந்து தாங்க வாங்கினது. இது ஆன்லைன்லேருந்து வாங்கின செடி பெருசாக வேற ஒரு இடத்துல இருக்குது. அதுலேருந்து நான் கட்டிங் எடுத்து நான் வச்சு இது திளில் எடுக்க வச்சு நான் அந்த பிஸ்லரி கேனில் வச்சுருக்கேன். பாருங்களேன், எவ்வளோ கிளைங்க விட்டுருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லிட்டு பக்க கிளைங்க நிறைய விட்டுருக்குது, நிறைய மொட்டும் எடுக்குது. ஒரு பிஸ்லரி கேனில் தான் ஓட்டை போட்டுங்க பாருங்கள். 5 6 மொட்டு இதில் எடுத்து 2 3 பூவும் பூத்துருச்சு. நல்லா வாசனையாக இருக்குங்க. ஆனால் நிறைய முள்ளும் இருக்கும். சீக்கிரத்தில் தொழிஞ்சும் போயிடும். ஒரு 1.5 நாள்லேயே அது தொழிஞ்சு போயிடும். பூத்து ஒரு 1.5 நாள்லேயே அது தொழிஞ்சு போயிடும். நிறைய நாள் நிற்காது. ஆனால் அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டு உரம், வீட்டில் உள்ள காய்கறிகளை எல்லாம் காய வச்சு நான் போட்டதாங்க. இப்போ நிறைய நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, விட்டு விட்டு. அதனால அந்த உரங்கள்லாம் ஈரமாகி நல்லா கருப்பாக காமிக்கிறது பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா மக்கிருங்க. இதில் டீ தூள், பழத்தொலி, வெங்காயத்தோல், முக்கியமாக நிறைய பழத்தொலியும் டீ தூள் தாங்க ஜாஸ்தி இருக்கும். அதுதான் நான் வடித்து வடித்து நான் எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். டீ தூள் அப்படியே ஒரு டப்பாவில் ஒரு கவரில் கொட்டி கொட்டி வச்சு ஒரு டப்பாவில் போட்டு நான் சேர்த்து வச்சு நான் காய வச்சு நான் உரமாக கொடுத்துருவேன். பாருங்களேன், அந்த கேனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. 10 லிட்டர் பிஸ்லரி can தாங்க. அதில் விதையும் வச்சிருக்கு பாருங்கள். அந்த ரோஸில் பக்கத்துலேருந்தே பக்கவாட்டு கிளை எடுத்து அதுலேயும் சின்னதாக மொட்டு வச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.